நம்ம என்ன பண்ணலாம் இப்போ? clay வச்சு என்ன செய்யலாம்? ஹனி ஏதோ செய்யலான்னு சொன்னான், இன்னும் ஆளை காணோம்.
எங்கள் டேடி டிஃப்ரெண்ட்டாக clay வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் போய் ஒன் செகண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன்னு போனால் இன்னும் ஆளை காணுமே. நான் கிளேவே எடுத்துட்டு வரல. எங்கள் பாப்பா எல்லாத்தையும் பிரித்து போட்டு வச்சிருச்சான். அதனால எங்கள் அம்மா தரவே இல்லை. எல்லாம் உடஞ்சு கிடக்குன்னு சொல்லி தரவே இல்லைப்பா. ஏய், நான் சும்மா சொன்னேன், நம்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, நான் clay எடுத்துட்டு வந்துட்டேன். செம்ம ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா? நான் வீட்டிலே ஒன்ஸ் திறந்து பார்த்தேன், எல்லாம் சூப்பராக இருக்கு. எல்லா கலரும் மல்டி கலராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பாரு, yellow colour, light yellow, mustard yellow, இப்படி எல்லா கலருமே, red colour, orange colour, pink colour, Fanta colour, இன்னும் பிளாக் கலர், இன்னும் ப்ளூ கலர், க்ரீன், எல்லா கலருமே இருந்துச்சு. மொத்தம் டுவெல் கலர்ஸ் இருந்துச்சு. செம சூப்பராக இருந்துச்சு. இன்னும் எப்படியுமே கையிலெல்லாம் நான் தொட்டு பார்க்கும்போது இன்னும் சாஃப்டாக இருந்துச்சு தெரியுமா? இன்னும் மோல்டிங்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யலாம்? நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஃபஸ்ட்டு கலர், இது ப்ரௌன் கலர் நம்ம சூஸ் பண்ணி நம்ம இந்த புளியாங்காய் மோல்டு இருக்குல்ல, இதில் இந்த clay எடுத்து அந்த மோல்டில் வச்சு நல்லா இப்படியே ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்தோம்னா ப்ரௌன் கலர் அந்த புளியாங்காய் மாதிரியே சூப்பராக clay டிசைன் வந்துடும். அந்த மோல்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
போதும் எடு ஹனி, சூப்பராக இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். பாத்தியா, நான் சொன்னேன்ல, பாரு கரெக்டாக எவ்வளோ மேட்சாக சூப்பராக வந்திருக்குன்னு.
அடுத்து என்ன கலர் எடுக்கலாம்? என்ன மோல்டு யூஸ் பண்ணலாம்? அடுத்து பிங்க் கலர் எடுக்கலாம். பிங்க் கலர் எடுத்து இந்த ஃப்ரூட்ஸ்க்கு நம்ம வந்து இந்த மோல்டிங் ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லி. நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி. வாவ், சூப்பராக இருக்கு. அப்படியே பர்ஃபெக்டாக அதே டிசைனோட வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு இந்த clay. அடுத்து நம்ம இன்ஜெக்ஷன் டிசைன் எடுத்து பார்ப்போம். இதுல மூணு ஹோல் கொடுத்துருக்காங்க. மூணு மூணு டிசைனா இருக்கு. ஒன்று ஸ்டார், ஒன்று ஸ்கொயர், ஒன்று சர்க்கிள். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணலாம்? ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பிளாக் ட்ரெஸ் கலர் சூப்பரா இருக்கும். ஃபேண்டா கலர்.
clay எடுத்து ஊசி உள்ளார அந்த ஓட்டை உள்ளார நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மெல்லமா மேலே எடுத்து உள்ளே எடுத்து அழுத்தி பார்ப்போம். என்ன டிசைன்ல வருதுன்னு பார்ப்போம். எனக்கே பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. எப்படி வருமோன்னு ரொம்ப பார்க்க எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. போய் ப்ரெஸ் பண்ணு, நல்லா பண்ணு. எப்படி வருது பாருங்களேன், சூப்பரா இருக்கு. மூணு மூணு டிசைன்ல வரும்.
ஹனி, நீங்க மட்டும் எல்லாரும் மாத்தி மாத்தி விளையாடுறீங்க, எனக்கு தரவே மாட்டேங்கிறீங்க. நானும் செய்கிறேன், எனக்கும் clay விளையாட ரொம்ப பிடிக்கும். நீங்க மட்டும் தொட்டு தொட்டு பார்த்துக்கிறீங்க, என்னை தொடவே விட மாட்டேங்கிறீங்க.
சரி இரு அன்பு, கோச்சிக்காத, உனக்கும் கொடுக்குறேன். இப்பதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் நான் இன்ஜெக்ஷன்ல ட்ரை பண்றேன் தெரியுமா? ஹனி, இதை வச்சு எனக்கு ஒரு ஐடியா பண்ணலான்னு தோணுது. நான் இதில் ஹேர் மாதிரி பின்னி நான் முடி நீட்டாக வச்சுக்க போகிறேன்ப்பா. எனக்கு நீட்டு ஹேர் ரொம்ப ஆசையாக இருக்குது. எனக்கு வந்து கிளேல ஹேர் வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால நான் இதில் பின்னி ஹேர் வச்சுக்க போகிறேன். எனக்கு ஜடை பின்ன தெரியும். எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா போடும்போதெல்லாம் நானும் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாவுக்கும் நானும் சீவி விட்டுருக்கேன். எங்கள் அம்மா பாதி சீவி விட்டாங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு நான் பின்னல் கீழே போட்டு விடுவேன். அதனால எனக்கு நல்ல ப்ராக்டிஸ் இருக்கு. இங்கே பார்த்தீங்களா நான் எந்த அளவுக்கு ஜடை நல்லா போகிறேன்னு சொல்லி. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, அதனால இன்னும் நம்ம கிளேல ரெடி பண்ணி கீழே நம்ம ஜாயின் பண்ணி நம்ம ஹேர் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். நல்லா நீட்டு ஜடையா நான் பின்னி நான் என்னோட தலையில நான் அட்டாச் பண்ணிக்க போறேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு கிளேல நான் நீட்டு ஹேர் வச்சுக்க போறேன்.
Naveena, எனக்கும் எப்படி ஜடை பின்னுறதுன்னு சொல்லி கூட, எனக்கு சுத்தமாக வரவே வராது. ஆனால் எனக்கும் பின்னணுன்னு ரொம்ப ஆசை தெரியுமா? ஒன்றுமே இல்லைப்பா, ஒரு இதை இப்படி எடுத்து போடணும், நெக்ஸ்ட்டு இன்னொரு மேலே இன்னொரு இதை எடுத்து போடணும். நல்லா கவனிச்சினாலே உனக்கு தெரியும், ஈஸியாக ஜடை பின்னிடலாம்.
பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல கிளேல ஜடை பின்னுறது. நான் தலையை எடுத்து ஆட் பண்ணிக்க போறேன், வச்சுக்க போறேன். நான் முடி நீட்டா ஆரஞ்சு கலர் முடி மாதிரி நான் அட்டாச் பண்ற மாதிரி நான் வச்சுக்க போறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு லாங் ஹேரா வந்துருச்சு பாத்தீங்களா? எனக்கு லாங் ஹேர் ரொம்ப பிடிக்கும். அது இல்லாம கிளேல நான் ஜடை பின்னி போட்டிருக்கேன்.
Naveena, உண்மையிலேயே உன் ஹேர் சூப்பராக இருக்கு. உங்க அம்மாட்டையும் போய் காட்ட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது நீயே பின்னியான்னு ஆச்சரியப்படுவாங்க.
கிளேல நம்ம ஏதாவது விளையாடலாம்னு சொல்லி எடுத்துட்டு வந்தா நீங்க என்னடான்னா ஜடை பின்னி போட்டுக்கிட்டீங்க. Naveena, இதுவும் அழகா தான் இருக்கு Naveena. அக்கா அக்கா எனக்கு இதுங்கள மாதிரி நீட்டு முடி வேணும்க்கா, கிளேல செஞ்சு கொடுங்கக்கா. எனக்கும் ஆசையா இருக்குக்கா, நானும் கிளேல வச்சு வச்சுக்கிறேன்க்கா. சரி இரு, செஞ்சு கொடுக்குறேன் உனக்கும். உனக்கு ரெட் கலர் தலையில முடி தானே இருக்கு, அதனால உனக்கு ரெட் கலர் கிளேல எடுத்து நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன். பார்த்தல எவ்வளோ சூப்பரா வருதுன்னு, ரொம்பவே சூப்பரா இருக்கு.
Hi friends, Barbie Chutti T V வானவில் எபிசோடை கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
பாட்டிக்கும் கிளேல ஜடை பின்னி போட்டுடலாம். அவளும் ரொம்ப ஆசைப்படுறா, எனக்கு இருக்கிற மாதிரியே முடி வேணும்னு சொல்லி கேட்குறா. அதனால சரின்னு போட்டு விட்டுருவோம். அக்கா போதும்க்கா, எனக்கு வச்சு விடுங்கக்கா. ஹை, எனக்கும் நீட்ட முடி, கிளேல முடி, அது ரெட் கலராகவே இருக்கு, என் ஹேர் கலராகவே இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Naveena கூட கொஞ்சமாக தான் இருக்கு முடி. எனக்கு பார்த்தீங்களா கீழே எவ்வளோ நீட்டு பெரலுதுன்னு, ரொம்பவே சூப்பராக இருக்கு. நான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன் தெரியுமா? நான் எங்கள் அம்மாட்ட போய் நான் காமிச்சிட்டு வரேன். நடந்தா முடி வேற கீழே பெரலுது, ரொம்பவே சூப்பராக இருக்கு.